எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு ஒரு பதிவை நம்ம உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இரத்த அழுத்தம் என்கிற அந்த இரத்த மிகை அழுத்தம், ஆங்கிலத்தில் பிளட் ப்ரெஷர், சுருக்கமாக பிபி. இந்த பிபி என்ன அப்படின்னா, இதயத்திலிருந்து இரத்த நாளங்கள் வழியாக உடலெங்கும் பரவக்கூடிய தமனி குழாயில் ரத்தம் பயணித்து மீண்டும் சிரை வழியாக இதயத்தை வந்து அடையும் ஒரு சர்க்கிள், ஒரு சுற்று, அதுதான் ரத்த அழுத்தம்னு நாம் சொல்றோம். ஒரு ஒரு குறிப்பிட்ட அழுத்தத்தில் போகும்போது தான் உடல் பூரா வேலை செய்யும். அந்த ரத்த அழுத்தம் குறையும் போது, எங்க குறையும் போது, உடல் உறுப்புகளில் குறையும் போது முழுமையான ரத்த அழுத்தம் வந்து உடல் பூரா உடல் உடல் பூரா போகும். அது வந்து திசுக்களுக்கானது, சதைகளுக்கானது, தசைகளுக்கானது. மூளைக்கு போகிற இரத்த குழாய் வந்து அது தனி, அது இல்லாத ஆறு ராஜ உறுப்புகளுக்கு போகக்கூடிய இரத்த குழாய்கள்லாம் தனித்தனி. அதில் பிரதானமான பெரிய மூன்று குழாய்கள் தான் போர்ட்டல் சிறைன்னு சொல்றது. இன்னொன்று வந்து நுரையீரல் தமனின்னு சொல்றது. நுரையீரல் அதுக்கு போகிற ரத்தம் வந்து ரொம்ப அதிகமாக வரும், தனி குழாய்களே இருக்குது அதுக்கு, இதயத்திலிருந்து புறப்பட்டு தனியாக வரும். அதே போல் வயிற்றுக்கு இரைப்பைக்கும் தனியாக ஒரு ரத்த குழாய் வரும். அதே போல் கல்லீரல், சிறுநீரகம், இந்த மாதிரி தனித்தனி ரத்த குழாய்கள் போய் போகும்போது சத்துக்களை எடுத்துட்டு போய் அந்த சத்துக்களை திசுக்களுக்கு சிறு சிறு குழாய் வழியாக பிரித்து கொடுத்துட்டு மறுபடியும் சிரைங்கிற அந்த இரத்த குழாய் வழியாக மீண்டும் இதயத்தை வந்தடைவது தான் பிளட் ப்ரெஷர் அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த மிகை அழுத்த நோய். இந்த நோய்க்கு மாத்திரை கொடுக்கலாமா அப்படின்னா மாத்திரை கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் டாக்டர்கள், நல்ல டாக்டர்கள் சொல்லக்கூடிய ஒரு சஜஷன். இல்லை என்னன்னா, இந்த மாதிரி மாத்திரைகள் கொடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, ரத்த நாளங்கள் விரிவடையுது. இதில் ரத்த நாளங்களை விரிவடைய செஞ்சு அந்த சிறுநீரை அதிகமாக வெளியேற்றுறது, அதாவது நீர்ப்போக்கிகள்னு சொல்றது. அந்த மாத்திரைக்கு பேர் வந்து நீர்ப்போக்கிகள். அந்த மிகை அழுத்தம் பிபியை குறைக்கிறதுக்கு இன்றைக்கு வரைக்கும் உலகத்துல எல்லாம் மாத்திரை கிடையாது. அப்ப ரத்த மிகை, அது அந்த ரத்த அதான் நீர்ப்போக்கிகள் அப்படின்னா என்னன்னா, அந்த சிறுநீரத்தை தூண்ட வச்சு அதிகமான சிறுநீரை வெளியேற்றுறது, அதாவது உடல்ல இருக்கக்கூடிய நீர் சத்தை வெளியேற்றக்கூடிய வேலையை அந்த பிளட் ப்ரெஷர் மாத்திரைகள் செய்கிறது. சரி, இந்த மாதிரி செய்யும் போது என்ன வருது அப்படின்னா, முதல் நிலையில என்ன அப்படின்னா, அந்த ரத்த நாளங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வெளியே போன வாட்டி அது இயல்பா சுருங்கி விரியறது, அந்த தன்மை அதுக்கு கிடைக்கும். மேக்சிமம் அந்த மாதிரி கிடைக்கும். அந்த மாதிரி கிடைக்கும் போது இதயம் வந்து பலவீனாக அது டைட்டாக இருக்கும், அல்லது நான் இதயத்தினுடைய செயல்பாடு கரெக்டாக இருக்கும், செயல்பாடு சரியாக இருக்குங்கிறதுக்காக அந்த பிபி மாத்திரையை கொடுக்குறாங்க, ஸ்டார்டிங்கில் கொடுக்குறாங்க.
இந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, இப்போ நீரிழிவு நோயாளிகளுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த நீரிழிவு நோயாளிகளுக்கு கொடுக்கும்போது ஏற்கனவே சிறுநீரை வந்து வெளியேற்றி வெளியேற்றி அந்த ரத்த நாளமெல்லாம் சுருங்கி இருக்கும், ரத்த குழாயெல்லாம் சுருங்கி இருக்கும். இதயத்தினுடைய அந்த ரத்தத்தினுடைய டென்சிட்டி அதிகம் இருக்கும், அடர்த்தி அதிகம் இருக்கும். இது அடர்த்தி அதிகமானதுனால பிபி வரும். ரத்தம் வந்து ஒரு தண்ணி மாதிரி இருக்கக்கூடிய அந்த ரத்தம் வந்து விளக்கெண்ணெய் மாதிரி ஆகும்போது டைட்டாக அது போகும்போது இதயத்துல இதயத்துக்கு போயிட்டு வெளியே வர்றதுல சுருங்கி விரிதல்ல ஒரு சிக்கல் ஏற்படும். அதுதான் ரத்த அழுத்தம் அதிகமாகிறதுக்கு காரணம். அதை அதிகமாக ப்ரெஷர் பண்ணி அழுத்தம். அதே மாதிரி திரும்பி வரக்கூடிய அந்த ரத்தமும் சட்டுன்னு இதயத்துக்கு வராது. இதுதான் மெரிய பெரிய சிக்கல். இது நீரிழிவு நோயாளிகளுக்கு முதல் நிலையில ஏற்படும். ஏன்னா அந்த சிறுநீரை அதிகமாக சிறுநீரகம் வெளியேற்றும் போது இந்த டென்சிட்டி அதிகமாக ஏற்படும். இது ஏற்கனவே பல வீடியோக்களை நான் சொல்லியிருக்கேன், பழைய வீடியோக்களை பார்த்தா தெரியும். அதை என்ன செய்யணுங்கிறத அதில் நான் விரிவாக சொல்லியிருப்பேன். இப்போ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நீரிழிவு நோய்க்கும் நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிட்டு சேம் டைம் நீங்கள் ரத்த மிக அழுத்தத்துக்கும் மாத்திரை எடுத்தீங்கன்னா இதுவும் வந்து சிறுநீர் போக்கியாக பயன்படும். அப்போ நீரை வெளியேற்றும் இதாக பயன்படும் போது என்ன ஆகும்னா டபுள் மடங்கு சிறுநீர் வெளியேறிடும். அந்த நீர் போக்கிகள் அந்த சிறுநீரத்தை வெளியேற்றுற ரத்தத்தினுடைய டென்சிட்டி டபுள் மடங்கு அதிகம் ஆகிடும். டபுள் மடங்கு அதிக அதிகமாகும் போது அந்த ரத்த அழுத்தம் வந்து மிக ரத்த அழுத்தமாக மாறி ஹார்ட் அட்டாக் வர வழியெல்லாம் காமிச்சிடும். நெஞ்சு வலி வரும். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் நெஞ்சு வலி வரும். இந்த வீடியோவை ஏன் நான் பகிர்ந்துக்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த நெஞ்சு வலிங்கிறது வந்து சாதாரணமாக நிறைய பேர்த்துக்கு வரும். அது பல காரணங்களால் வருகிறது. பட்டு மெயினாக இந்த நெஞ்சு வலின்னு போனோடனே ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலில் என்ன பண்ணுறாங்கன்னா, மேஜர் மருத்துவம் செக்கப் பண்ணி ஒரு பெரிய மருத்துவம் அவங்களுக்கு செய்கிற மாதிரி செஞ்சு இந்த மாதிரி பைப்பா அவங்களுக்கு எல்லா ரத்த குழாயும் அடைச்சிருச்சுன்னு ஒரு விதத்தில் பயமுறுத்தி பைபாஸ் வரைக்கும் கொண்டு போய் அந்த சாதாரணமாக போகக்கூடிய ஒரு மனிதனை பெரிய நோயாளியாக்கி வாழ்நாள் நோயாளியாக்கி மரணத்தை வரைக்கும் கொண்டு போகிறதான் இன்றைய மருத்துவம்லாம் இருக்குது. மருத்துவம் கமர்ஷியலமாகி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன் இந்த வீடியோவை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு ஏற்பட்டதுன்னா இதுதான் பிரச்சனை. இப்போ என்ன காரணம்னா, என்னுடைய நண்பர் நீண்ட நாளே என் நண்பர் ஒரு ஆள், அவருக்கு நான் சந்தித்தேன். எளிய குடும்பத்தில் பிறந்தவர் தான், ஒன்றும் பெரிய வசதி இல்லாதவர். அவர் வந்து நெஞ்சு வலின்னு சொல்லி போயிருக்காரு. ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல் தான் அது. அவர்கிட்ட போய் பைபாஸ் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா இரண்டு நாளில் நீங்கள் இறந்துருவீங்கன்னு சொல்லி பயமுறுத்தி ஏழு லட்ச ரூபாயை வசூல் பண்ணிட்டு பைபாஸ் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ என்ன ஆயிடுச்சு சிக்கல் அப்படின்னா, பைபாஸ் பண்ணின பிறகுதான் அவர் உடல்நிலை படுமோசமாகும். பைபாஸ் தான் தீர்வுன்னு எல்லாம் பண்றது வந்து கண்டிப்பாக தீர்வு கிடையாது. மீண்டும் இரத்த குழாய் அடைப்பு ஏற்படும். ரெண்டாவது, அவர் பழைய மாதிரி நிலைமைக்கு தொழில் செய்ய முடியாது. கடனாளியாகவும் ஆகி அந்த கடனையும் கட்ட முடியாத போய் அவருடைய வாழ்நாளே நாசாகி அந்த குடும்பமே நாசாயிடும்.
இப்போ இந்த மாதிரி ரத்த அழுத்தம் வருதுன்னா நீங்கள் பேசாமல் இருந்தாவே சாதாரணமாக அது அப்படியே குறைஞ்சிரும். நீங்கள் காலையில் ரத்த அழுத்தத்தை பார்த்தீங்கன்னா ஒரு அளவு இருக்கும், மதியம் ஒரு அளவு இருக்கும், ஈவினிங் சாயங்கால டைமில் ஒரு அளவு இருக்கும், அற அளவு இருக்கும். இரவில் வந்து சுத்தமாக அரெஸ்ட் ஆகிடும். பிபி வந்து ரொம்ப லோ பிபியாக இருக்கும். இவங்க அந்த காலையில் தான் மாத்திரை கொடுப்பாங்க. பிபி மாத்திரை இரவில் கொடுக்க மாட்டாங்க, காலையில் கொடுப்பாங்க. அந்த மாத்திரையுடைய தாக்கம் மறுநாள் வரைக்கும் இருக்கும். அப்போ லோ பிபி ஆகிறது உங்களால் கண்டுபிடிக்க முடியாதே போயிடும். அதனால தான் இந்த விடியற் காத்தால மரணம் அடையிறதெல்லாம் சாதாரணமாக இதில் நடந்துடும். ரெண்டாவது, இந்த மாதிரி வந்து அந்த நீர் அதிகமாக போகிறதுனால எல்லா உறுப்புகளுக்கும் போகக்கூடிய அந்த ரத்தம் வந்து அடர்த்தி அதிகமாகிடும். அதுபோல் உங்களுக்கு சிறுநீரகத்துக்கு போகிற அந்த ரத்த குழாயிலையும் ரத்தம் டென்சிட்டி அதிகமாகி அந்த சிறுநீரகங்களையே பழுதடைய வச்சிடும். இப்போ சிறுநீரகம் கெட்டு போகிறதுக்கு முதல் காரணம் என்ன அப்படின்னா ரத்த அழுத்தம் தான் முதல் காரணம். ரத்த அழுத்தம் வரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னா சிறுநீர் கெட்டு போனதுனால வருது. இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், கோழி முதலா முட்டை முதலாங்கிற மாதிரி. அதே தான் உடல்லையும் நடக்கும். நீங்கள் மாத்திரை சாப்பிட்றதுனால அந்த சிறுநீரகம் டேமேஜ் ஆகுதா, இல்லை சிறுநீரகம் டேமேஜ் ஆனதுனால மாத்திரை சாப்பிட்றீங்களா? இந்த கா இந்த குழப்பம் நிறையா வரும் உங்களுக்கு. அதனால இது என்ன ஆகிடும்னா நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லதுங்கிறது தான் எல்லா மருத்துவர்களும் சொல்கிறாங்க. நான் இது இந்த சம்பவத்தை நேற்று கேள்விப்பட்டதுனால தான் சரி இது சம்மந்தமாக ஏற்கனவே நான் பல வீடியோக்களில் போட்டாலும் இந்த வீடியோவில் நான் உங்களோட இதை பகிர்ந்துக்கலாங்கிற முடிவுக்கு தான் நான் வரேன். நீரிழிவு நோயாளிகளுக்கு குறிப்பாக வந்து நீங்கள் வந்து இதே கொடுக்கக்கூடாது, மாத்திரையே கொடுக்கக்கூடாதுங்கிறார் ஒரு டாக்டர். அருமையான டாக்டர், பல புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு, மருத்துவ புத்தகங்களை எழுதியிருக்கிறாரு. நீரிழிவு நோயாளிகளுக்கு மாத்திரையே கொடுக்கக்கூடாதுங்கிறார், மிக ஆபத்தானது. அவருடைய புத்தகம் பாரு, இதுதான் இதய நோய்கள்னு ஒரு புக்கு. இதுதான் அந்த புக்கு, இதய நோய்கள்னு ஒரு புக்கு. டாக்டருடைய பேர் வந்து ஜெயசேகர், I S Jayasekar. இவர் தூத்துக்குடி மாவட்டம். இந்த இந்த புத்தகத்தினுடைய பிரசுரம் வந்து நான் சொல்லிடுறேன், ராஜேஸ்வரி புத்தக நிலையம். இங்க பாருங்க, ராஜேஸ்வரி புத்தக நிலையம் இருக்கு. நீங்க சந்தேகம் இருக்கிறவங்க இந்த புக்கை வாங்கி படிங்க. கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது வகையா இருதயம் பாதிக்குதுங்கிறத அவர் தெளிவா பதிவு பண்ணியிருக்கிறாரு. நீங்க செய்ய வேண்டிய ஒரு வேலை என்னன்னா, மாத்திரைக்குள்ளார போகாத இருந்தீங்கன்னா சுலபமா இதய இதய பிளட் பிரஷர்ல இருந்து வெளியே வந்துடலாம். நெஞ்சு வலி வர்றதுக்கெல்லாம் இது இது காரணம் கிடையாது. பிளட் பிரஷரால நெஞ்சு வலி வரவே வராது. முக்கியமாக மன அழுத்தம், முக்கியமாக மன அழுத்தம், வறுமை ஒரு காரணம், குடும்ப சூழ்நிலை. அதை நீங்க சரி பண்ணணும். அதை சரி பண்ணாத மருத்துவம் பார்க்க ஆரம்பித்தீங்கன்னா, ஏற்கனவே நான் ஒரு வீடியோல சொன்ன மாதிரி இது ஒரு பொம்மை. அந்த பொம்மையை தொட்டுட்டீங்கன்னா மாட்டிடுவீங்க, அவ்வளவுதான்.
எல்லோரும் நலமாக வாழணும்னு நான் இந்த வீடியோவை போடுறேன். கடந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் எம்எஸ் விஸ்வநாதை பற்றி ஒரு ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். மேக்சிமம் பன்னெண்டு பேர் தான் பன்னெண்டு வியூஸ் பார்க்குறாங்க சார். அறுநூத்தி பதினேழு பேர் சப்ஸ்கிரைபர், பன்னெண்டு பேர் தான் பார்க்குறான். அப்படின்னா மனிதர்கள்ட்ட என்ன அப்படின்னா, எங்கே பொக்கிஷம் இருக்குதோ அதை எடுக்கிறது இல்லை. இவங்கிட்டே இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷத்தை கண்டெடுக்கக்கூடிய அந்த தகுதி மனிதர்கிட்ட இல்லாமல் போயிடுச்சு. எது பொய்யோ அது சீக்கிரம் அப்சர்வ் ஆகுது. இன்னொரு வீடியோ நான் பார்த்தேன், ஜெயா பிளஸ் டிவியில் வந்த ஒரு வீடியோ, பிபி சீனிவாஸ் கூட ஒரு அம்மா, சுகாசினி அம்மா அவங்க வந்து பேட்டி எடுக்கிறாங்க. அந்த வீடியோவுக்கு தலைப்பு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, எம்எஸ்வி இப்படிப்பட்டவரான ஒரு தலைப்பு. நாலு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. ஒருத்தரை குறை சொன்னா அதை பார்க்கக்கூடிய மனநிலை வந்து கொடூர மனநிலை. அந்த மனநிலை உள்ளவங்க என்னுடைய வீடியோ பார்க்கவே வேணாம். நல்ல மனநிலை உள்ளவங்க, நோயற்று வாழணும்னு நினைக்கிறவங்க மட்டும் தொடர்ச்சியாக என்னுடைய வீடியோவை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போதான் உங்களுக்கு தெளிவான விளக்கமெல்லாம் கிடைக்கும். எத்தனை நூறு வீடியோக்கள் வந்தாலும் பைசா பிரயோஜனம் இல்லை. நான் சொன்னது பரிபூர்ணமாக செஞ்சு பாருங்க. உங்களுக்கு ரத்த அழுத்தம் வந்துட்டதா ஒன்றும் செய்ய வேணாம். தே மட்டனில் கொழுப்பு இருக்கிற மாதிரி சாப்பிடுங்க, கொஞ்சம் கொழுப்பை சேர்த்துக்கங்க. நான்லாம் முப்பது வருஷத்துக்கு மேலே, முப்பதில் சின்ன வயசுலேருந்தே கொழுப்பு அதிகமாக சாப்பிடுவேன். பட் பிபி வந்த பிறகு ரெகுலராக பாம் ஆயிலில் தான் சாப்பிட்றேன். நல்ல கொழுப்பு பாம் ஆயில், கரையக்கூடிய கொழு கொழுப்பு அது. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. சாப்பிட்ற கொழுப்பு ஒருபோதும் ரத்தத்துக்குள்ளார கலக்கிறதில்ல. மருத்துவர்கள் சொல்றதெல்லாம் பொய்யான கூற்று. நீங்கள் அனுபவிச்சு பாருங்க. ஏன் சொல்றேன்னா, சர்க்கரை நோயை ஒரே நாளில் குணமாக்கக்கூடிய ஒரே நபர் இந்த உலகத்தில் நான் தான் சொல்லி கடைசியாக இதை நான் பதிவு பண்ணி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணுங்க சார். மீண்டும் அடுத்த வீடியோவில் நல்ல நிகழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.